பாமாயில் வளர்ப்புங்கிறது நல்ல தொழில், அதிக வேலை கிடையாது. ஒரு திரும்ப போட்டோம்னா அது வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் நம்ம காந்து பண்ணலாம். ஊடு பயிராக கொய்யா, டிராகன் ஃப்ரூட்டு, நீர் ஆப்பிள், சாத்துக்குடி, பலா இதெல்லாம் போட்டிருக்கோம். இது இல்லாமல் வந்து ஆடு, மாடு, வாத்து, கோழி, காடையெல்லாம் வளர்க்குறேன். இது வருமானம் வருதோ இல்லையோ இல்லையோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது எனக்கு. ரொம்ப நிறைவாக இருக்குது, மனசு நிறைவாக இருக்குது. நாட்டு இளைஞர் நிறைய பேர் வந்து ஐடியில் போய் சம்பாதிக்கிறாங்க, நிறையா சம்பாதிக்கிறாங்க. அவங்க நிறைய பேர் வர்றாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் வராங்க. ஆனால் அனைவரும் எல்லோரும் வந்து விவசாயத்தை வந்து க கையில் எடுத்துக்கிட்டு எடுத்துக்காட்டாக செஞ்சாங்கன்னா நம்ம நாடு வந்து இன்னும் முன்னுக்கு வர்றதுக்கும், பசி இல்லா பஞ்சம் இல்லாத நாடாக இருக்கிறதுக்கும் நம்ம உதவியாக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். முறிக்குவா பசுமை கஃபே நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து என் பேர் Kaliyamurthy. விவசாய குடும்பத்தை பிறந்த நான் பிறந்ததுனால விவசாயத்தில் எனக்கு ஆர்வம் அதிகம். அதனால் இங்கே பாண்டி பக்கத்தில் தமிழ்நாட்டில் ஒரு பதினஞ்சு ஏக்கர் நிலம் பனித்தட்டுக்கு பக்கத்தில் உள்ள தமிழ்நாட்டில் மதலப்பட்டுங்கிற கிராமத்தில் வச்சுருக்கேன். அதில் வந்து பாமாயில் மெயின் போட்டு போட்டிருக்கோம், ஊடு பயிராக போட்டிருக்கோம். அதில் வந்து கொய்யா, ஊடு பயிராக கொய்யா, டிராகன் ஃப்ரூட்டு, நீர் ஆப்பிள், சாத்துக்குடி, பலா இதெல்லாம் போட்டிருக்கோம். தென்னை போட்டிருக்கோம். இது இல்லாமல் வந்து ஆடு, மாடு, வாத்து, கோழி, காடையெல்லாம் வளர்க்குறேன். எனக்கு இதில் ஆர்வம் அதிகம் இருக்கிறனால செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள் அதை செய்கிறோம். இது வருமானம் வருதோ இல்லையோ இல்லையோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது எனக்கு. ரொம்ப நிறைவாக இருக்குது, மனசு நிறைவாக இருக்குது. நான் தொழில் செய்கிறத விட இந்த இடத்துல இருக்கிறது எனக்கு வந்து மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுனால அந்த அந்த இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறேன். நானே ஏர் ஓட்டுவேன், டிராக்டரில் ஓட்டுவேன். விவசாயம் வேறு போ போடுறதுலேருந்து எல்லாம் ஆளு நாள் வேலையும் எனக்கு தெரியுது. சின்ன வயசு செஞ்சதுனால ஆளுகளை வச்சுட்டு நல்லா பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இருபது ரூபா செலவு பண்ணி பத்து ரூபா லாபம் கிடைச்சா கூட எனக்கு ஒரு மன நிறைவு இருக்குது. மற்ற தொழிலை விட இது ஒரு நல்ல வருமானம் இருக்குது. நாலு பேருக்கு பசுமையான இது கொடுக்குறோம். விவசாயம் இந்த இது கெமிக்கல் இல்லாமல் உரம் பயோ இதில் செய்கிறேன், தொழில் செய்கிறேன். இதெல்லாம் மீன் வளர்க்குறோம். மீன் நல்ல லாபம் இருக்குது.
சின்ன வயசில் குழந்த எட்டாவது ஆறாவது படியிலேருந்து இரு பியூசி படிக்கிற வரைக்கும் நான் வந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து எங்கள் அண்ணன் வீட்டில் வளர்ந்தேன். இப்போ அந்த ஒரு ஆறு டு ஒம்பது, அதுமாதிரி நாலு டு அஞ்சு ஆறு வந்து நான் வந்து விவசாய வேலை தான் பார்க்க விடுவார். ஏ டு இசட் எல்லா வேலையும் எனக்கு தெரியும். அண்டை போடுறதுலேருந்து கட்டு கட்டுறதுலேருந்து எல்லா வேலையும் கற்றுக் கொடுத்துட்டாரு. அது இருந்துக்கும் போது இப்போ பியூசி படிச்சுட்டு வேலைக்கு வந்துட்டேன். வேலைக்கு வந்து ஊரில் சம்பாரிச்சது அப்புறம் நிலம் கொஞ்சம் வாங்கி இந்த விவசாயத்தை மேலே செய்கிறேன். அடுத்து வந்தோடனே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த ஆடை பார்க்கும்போதும் கோழியை பார்க்கும்போது வாத்து பார்க்கும்போது இந்த மயிலுலேருந்து குயில் வரைக்கும் நல்லா காடு மாரி இருக்குது. கடற்கரை வந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. காட்டுல வசிக்கிற மாரி இருக்கும். இது ரொம்ப இந்த இடத்துக்கு வந்தால் வந்து மன நிறைவு இருக்கும். யார் யார் வந்தாலும் பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு நிறைவு இருக்கும். அந்த அளவுக்கு டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்னோடய சகோதரனோட பையன் விக்டர் அருள்ராஜுங்கிறது நல்லா ஐடியில் இருக்கார். அவர் நிறையா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு எனக்கு. அதனால் வந்து ஈஸியாக நான் முன்னுக்கு வர்றதுக்கு நிறையா பண்ணிகிட்ருக்கேன். இந்த இடம் நல்ல இடமா இருக்கிறதுனால, ஸோ இயற்கை சூழ்நிலை இருக்கிறதுனால என்னோடய சகோதர ப பிள்ளை விக்டர் அருள்ராஜ் வந்து ஐடியில் எல்லாம் விவரம் நிறையா தெரிஞ்சிருக்கிறதுனால இது ஒரு டூரிசம் பிளேஸாக ஆக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. இயற்கையாக இருக்கும், நல்லா வந்து வெளிநாட்டு கூட தங்குற அளவுக்கு காட்டேஜெலாம் கட்டி செய்யணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஃப்யூச்சரில் அந்த பிளான் எங்களுக்கு இருக்குது. நான் ஒரு ஆட்டு பண்ணை வச்சுருக்கேன். இதில் கொடியாடு, நாட்டாடு எல்லா ஆடும் இருக்குது. இது வந்து பரண முறையில் வளர்க்குறேன் நான். அது கீழே வந்து பெருக்கிறதுக்கு புழுக்கெல்லாம் கீழே போட்டுருவோம். ஈஸியாக நாங்கள் வந்து சுத்தம் பண்ணுறது ஈஸியாக இருக்கிறதுனால பரண முறையில் நான் போட்டு செஞ்சிட்ருக்கேன். ஆடுலாம் குட்டி போடுறது நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே வந்து பார்த்தாவே எனக்கு ஒரு மனநிறைவு இருக்கும். இந்த மாடலில் வந்து யூடியூப்பில் நிறையா நான் வந்து பார்த்து ஆட்டு பண்ணலாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு அதை எனக்கு அதில் முக்கியமாக சிறந்ததாக பார்த்து எடுத்துகிட்டு செஞ்சிகிட்டு இருக்கேன். நல்லா நல்லா இருக்குது. இது வந்து முதல்ல குறைச்ச அதில் பத்தாடு இருபது ஆடுலேருந்து இப்போ ஒரு நூறு ஆடு வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க. இது வந்து கிடா ஆடெல்லாம் வந்து ரெஸ்டாரண்ட் இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆடு இப்போ எங்கள் சொந்த யூஸுக்கும் யாரும் கேட்க ஃப்ரெண்டு கேட்குறதுக்கும் நல்ல முறையில் க செஞ்சு கொ குறிப்பாக விலை கம்மியாகவும் நல்லா சுத்தமாகவும் பண்ணி கொடுக்குறோம்.
நான் கோழியும் வளர்க்குறேன். இதில் வந்து நாட்டுக்கோழி, கிரிராஜா, சோனாலின்னு ஒரு கோழி புதுசாக புது ரகம் வந்திருக்கு. அது வந்து முட்டை அதிகமாக விட்டுட்டு இருக்குது. நாட்டுக்கோழி முட்டை வந்து வீட்டுக்கும் என் குழந்தை என் பேர பிள்ளைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். கேட்குறவங்களும் கொடுக்குறோம், விற்பனைக்கும் செஞ்சு செஞ்சிகிட்ருக்கோம். இதில் காடை வந்து ஹோட்டலுக்கு வாங்கிட்டு இருந்தோம். அது ஒரு இருபத்தஞ்சி காடை ஐம்பது காடையை விட்டோம், கூண்டில் விட்டோம். அது இப்போ முட்டை விடுது நல்லா. ஒரு நாளைக்கு பத்து முட்டை பதினஞ்சு முட்டை விடுது. என் பேர பிள்ளைகள்லாம் அது உடம்பு சத்து அதிகம்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு யூஸ் பண்ணுறேன் நான் அந்த முட்டையை. வெளியில் யாராவது கேட்டாலும் கொடுக்குறேன். ஒரு ஒரு எனக்கு ஒரு மாடு தான் ஒரு சம்மந்தி கொடுத்தாரு, ஃப்ரீயாக கொடுத்தாரு. சம்மந்தி செல்வராஜுங்கிறவர் கொடுத்தாரு. அதை வச்சுட்டு இப்போ வந்து அஞ்சு மாடாக இருக்குது. ரெண்டு மாடு பெரிய மாடு பால் கறக்குது. சொசைட்டியில் பால் ஊற்றுறோம். புல்லு நிறையா இருக்கிறதுனால இந்த இதில் மீதி புல்லை அறுத்து களை எடுக்கிற மாரி புல்லையும் எடுத்து அதில் மாட்டுக்கு போடுறோம். நல்லா பால் நல்லா கறக்குது. வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம். வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மீதியை வந்து நான் சொசைட்டியில் ஊற்றிடுறோம். இதோட கிண்ணி கோழி, வான்கோழியும் பத்து பத்து வளர்க்குறோம். இது வந்து தருமபுரிலேருந்து வந்து வடலூர் ப சந்தையில் விற்றாங்க. அவங்கலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இது பார்க்குறது ஒரு கோ பா பாம்பு கிம்பு வராமல் கத்துறத சவுண்டு கேட்கறதுனால அது ஒரு பாதுகாப்பாக இருக்குது எங்களுக்கு. பனை, எண்ணெய் பனை போட்டிருக்கேன், பாம் ஆயில்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் ஒரு முப்பது வருஷம் முந்தையே என்னோடய பத ஒரு அஞ்சு ஏக்கர் நான் போட்டிருந்தேன் திருவாரூர் நேட்டிவ் பிளேஸில். அதில் அனுபவத்தினால அப்போ ரெண்டு ரூபா விற்றுச்சு. இப்போ வந்து கோத்ரேஜ் நிறுவனம் எடுத்தனால ஒரு கிலோ வந்து ஒரு டன்னு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. அது நல்ல லாபம் இப்போ கோத்ரேஜ் நிறுவனம் கொடுக்குறதுனால அப்பப்போ எடுத்துக்கிறாங்க. அது நல்லா லாபம் கிடைக்கும். அதில் ஊடு பயிராக பண்ணுறது வந்து கொய்யா பண்ணேன், வாழை பண்ணேன், ட்ராகன் ஃப்ரூட் பண்ணுறேன், வேறு கத்திரி, வெண்டை, துவரை எல்லாம் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எனக்கு கொய்யா தான் லாபமாக இருக்குது, நிறையா இருக்குது. இது வந்து ஃபெயிலியர். ட்ராகன் ஃப்ரூட்டு அவ்வளோதான் வரல, எனக்கு வரல. வாழை நல்லா ஒரு நல்லா வந்திருக்கு. அதனால் இதெல்லாம் லாபகரமாக இருக்குது. நஷ்டம் ஆனாலும் அது அழகுக்காக போட்டிருக்கோம் நம்ம. இப்போ அது ஒரு காய் ப பழத்தை பார்த்தா ட்ராகன் ஃப்ரூட்டு சிவப்பாக பார்த்தோம்னா அது ஒரு ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பசங்களாம் வந்து பார்த்துட்டு போகிறது நல்லா இருக்குங்க. நான் லயன்ஸ் கிளப் இருக்கிறதுனால இங்கே வந்து மரம் ஒரு ரெண்டாயிரம் மரத்துக்கு மேலே மூவாயிரம் மரம் கன்று வச்சுருக்கோம். அது அதாவது நீர் மருது, மகாகனி, தேக்கு எல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து எனக்கு வந்து கடலூர் மாவட்டத்தில் ஹார்டிகல்ச்சர் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க பண்ணாங்க. அது இல்லாமல் பண்ணை குட்டை வெட்டி மேலே மீன் வளர்க்குறேன். கோடை காலத்தில் வந்து அந்த சேப்பு தண்ணி இருக்கிறதுனால அது நல்லா நீர் மட்டம் மேலே இருக்குது. ஒரு மூணு மா பண்ணை குட்டை இருக்கிறதுனால எனக்கு தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்குது. மீன் வளர்ப்புங்கிறது ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். பண்ணை குட்டை வெட்டி கொடுத்தோன்னே கவர்மெண்ட்டே ஃப்ரீயாக வெட்டி கொடுத்தாங்க. அதில் மீன் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். மீன் வளர்த்து ஒரு ஒம்பது மாதத்துலேயே ஒரு ஒரு கிலோ சைஸ் சின்ன குஞ்சை வாங்கி விட்டோம்னா ஒரு ஒம்பது மாதத்தில் ஒரு முக்கால் கிலோ அரை கிலோ அளவுக்கு வரும். அதை வந்து வியாபாரி வந்து பிடிச்சி அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது இல்லாமல் இப்போ இதில் ஒரு ட்ராபேக்குன்னா இங்கே வந்து நீர் நாயை வந்து இந்த வாய்க்காலில் இருந்து அதை பிடிச்சிட்டு போயிட்டு, அதனால் அதை இப்போ சோலாரில் இப்போ தான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அதை. அதனால் மீனில் வந்து சுமாரான லாபம் தான் கிடைக்கும். மீன் ரகம் வந்து கட்லா, ரோகு, விரால் மீன் வளர்க்குறேன். அது இல்லாமல் கொடுவா மீன் வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. அதுவும் வளர்த்து நல்லா நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் நிறையா. விற்பனைக்கு கேட்குறேன், ஃப்ரெண்டுக்காக கேட்குறேன் கொடுக்குறோம். வந்து பெரிய கமர்ஷியலாக ஒன்றும் பண்ணல, கொஞ்சமாக இருக்குது நம்மளுக்கு இருக்கிறதுனால. இதெல்லாம் மாமரம், பலா மரம்லாம் வச்சுருக்கேன். தென்னையும் வச்சுருக்கேன். இன்னும் காய்ப்புக்கு வரல. இப்போ தான் ரெண்டு வருஷம் தான் வச்சு ஆகுது. அதனால் இன்னும் காய்ப்புக்கு வரல. காய்ப்பு வந்தால் இளநீ கிளநீ வெட்டி வர்றவங்களுக்கு இளநீ வெட்டி கொடுக்கலாம். அது பெரிய லாபம் இல்லாட்டினா கூட வந்தால் ஒருத்தவங்களுக்கு ஒரு கொடுக்குறது நல்லாயிருக்கும். பண்ணைக்கு இங்கே வந்தாவே நான் டென்ஷனாக என்ன டென்ஷன் இருந்தாலும் ஃப்ரீ ஆகிடுது. அதெல்லாம் ஒரு பத்து பேர் டெய்லி வேலை கொடுக்குறோம். அது ஒரு அவங்களுக்கு சந்தோஷம். சாப்பாடு நம்ம ஃப்ரீயாக போட்டுடுறோம். எல்லாருக்குமே வந்து ஒரு நூறு பேர் மொத்தமாக என்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அத்தனை பேரும் சாப்பாடு வந்து மத்தியானம் சாப்பாடு ஃப்ரீயாக கொடுத்துட்றேன் சாப்பாடு. இதனால் எனக்கு வந்து வேறு எதுவும் சம்பாரிச்சாலும் ஒரு செலவு பண்ணுறதுக்கு ஒரு இதாக இருக்குது, நல்லா சந்தோஷமாக இருக்குது. இது இல்லாமல் ஒரு மூணு ஏக்கர் நெல் பயிர் செஞ்சிட்ருக்கேன். அதில் வந்து கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இது மாதிரி நாட்டு ரகம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு யூஸ் பண்ணுறேன். அது வந்து கருப்பு கவுனிலாம் கஞ்சி வச்சு சாப்பிட்றதுக்கு உடம்புக்கும் நல்லாயிருக்கு. பயோ மெத்தடில் சாணி எருவு போட்டு செஞ்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இது இல்லாமல் வாத்து ஒரு நூறு வாத்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு வந்து வாத்து முட்டை விடுது. அது இல்லாமல் வந்து வயலில் விட்டு விட்டோம்னா களையை பெரிய கோரைக்கெல்லாம் திருடுது. இல்லை களையை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு சௌரியமான இதாக இருக்குது. அதனால வாத்து வந்து எனக்கு ஒரு புண்ணியமாகவும் களை எடுக்கிற செலவு கம்மியாகவும் ஆகிட்டு இருக்கு.
அண்ணன் பையன் வந்து ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று கட்டி வச்சுருக்காரு, அதில் கட்டியிருக்காரு. இதில் தங்கியிருந்தாவே நைட்டெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குயில் கூவுறது, மயில் கத்துறது, இதெல்லாம் பார்த்தா அந்த இது இந்த சந்தோஷம் வேறு எங்கேருந்து கிடைக்காது. இதெல்லாம் பனை மரம்லாம் இருக்குது, ரெண்டு தோப்பு மாரி இருக்குது. இதெல்லாம் மேலே மரத்தில் குடிசை மாரி போட்டு தங்கலான்னு ஃப்யூச்சரில் நினச்சிட்ருக்கோம். அதெல்லாம் நல்லா நல்லா இருக்கும், இன்ப இன்பமாக இருக்கும். நைட்டில் தங்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் பண்ணையில் வந்து சோ சோலாரை பசுமைக்காக சோலார் பயன்படுத்துகிறோம். மோட்ரு ஒரு மோட்டரும் சோலார்லேயும் ஓட்டிகிட்ருக்கு. பெரிய மோட்ரு ஒரு மோட்ரு தான் கரண்ட் சர்வீஸ் இருக்குது. அது வந்து பக்கத்து வயலில் இருக்குது. சொந்தமாக மோட்ரு இல்லாதனால அவங்கள்ட்ட வந்து தண்ணி வேணால் வாங்கிக்குவோம். இது இல்லாமல் இதே சோலாரே எங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது. சொட்டு நீர் பாசனம் போட்டு வைக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக தண்ணி செலவு அதிகமாக ஆகல. கொஞ்சம் த எங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனையே கிடையாது. சுற்றி வாய்க்கால் இருக்குது, நல்ல தண்ணி வடிகால் வசதி இருக்கிறதுனால தண்ணி எல்லாம் இருக்குது. கிணறு ஒன்று இருக்குது, கிணத்துல வத்தாத தண்ணியே போதும். நான் வந்து போர் இன்னும் போடவே இல்லை. மேல் ஊற்றுது பண்ணைக்குட்டியில் தண்ணியும் அந்த கிணத்து தண்ணியும் தான் இறச்சிக்கிறோம். வந்து நான் வந்து ஆழ்கிணறு கிணறு இன்னும் போடவே இல்லைங்க. அதுக்குள்ள சர்வீஸும் நாங்கள் வாங்கலை. அதனால் இது வந்து இயற்கையாக நமக்கு வந்து கிடைக்கிது. பாமாயில் வளர்ப்புங்கிறது நல்ல தொழில், அதிக வேலை கிடையாது. ஒரு திரும்ப போட்டோம்னா அது வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் நம்ம காந்து பண்ணலாம். இது கோத்ரேஜ் நிறுவனம் வந்து கண்ணெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்து போடுறதும் கொடுக்குறாங்க. இந்த ஊடு பயிர் பண்ணுறது ஒரு பத்தாயிரரூவா வருஷத்துக்கு மானியம் கொடுக்குறாங்க. அதனால் கவர்மெண்ட்டு வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த எல்லாருமே இதை செஞ்சுட்டு ஊடு பயிராக முப்பது அடிக்கு ஒரு கன்று போடுறதுனால இடையில நிறையா கேப் இருக்கிறதுனால ஊடு பயிராக நிறையா போடலாம். அது வந்து நல்லா லாபகரமாக இருக்குது என்னை பொறுத்த பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து நல்லா விலைக்கு கொடுக்குறா எடுக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து இறக்குமதியை குறைச்சிக்கலாம். நம்ம பாமாயில் பூரா நம்ம நாட்டுக்கு தேவை அதிகமாக இருக்குது. நிறைய இறக்குமதி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இது தேவைங்கிறது இன்னும் முப்பது நாற்பது வருஷத்துக்கு வந்து பாமாயிலுக்கு தேவை அதிகமாக இருக்கிறதுனால எல்லோரும் பாமாயில் சாகுபடியை வந்து செய்யலாம். நம்ம நாட்டு இளைஞர் நிறைய பேர் வந்து ஐடியில் போய் சம்பாதிக்கிறாங்க, நிறையா சம்பாதிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அப்புறம் வெறுப்பு க அந்த டிவியே பார்த்து பார்த்து அவங்க ஒரு வெறுப்பு உண்டாகிறாங்க. அவங்க நிறைய பேர் வர்றாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் வராங்க. ஆனால் அனைவரும் எல்லோரும் வந்து விவசாயத்தை வந்து க கையில் எடுத்துக்கிட்டு மா வழிகாட்டியாக எடுத்துக்காட்டாக செஞ்சாங்கன்னா நம்ம நாடு வந்து இன்னும் முன்னுக்கு வர்றதுக்கும் பசி இல்லா பஞ்சம் இல்லாத நாடாக இருக்கிறதுக்கும் நம்ம உதவியாக இருக்கும். எல்லா மாணவரும் வந்து இளைஞர்களும் விவசாயத்தை வந்து கையெடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.